திருவண்ணாமலை அருகே சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயி அருள் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயிகளில் 7 பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. ஏற்கனவே 6 பேர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அருள் என்ற விவசாயி மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படாமல் இருந்தது. இந்நிலையில் தனது கணவர் அருள் மீதுள்ள குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என அவரது மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் அருள் எந்த ஒரு தீவிர குற்றத்திலும் ஈடுபட்டதற்கான முகாந்திரமும் இல்லாத நிலையில் மக்களை தூண்டியதாகவும் நிலம் வாங்க முன் வருபவர்களை தடுத்தார் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் 100 நாட்கள் அமைதியான முறையில் போராட்டம் நடந்துள்ள நிலையில் உள்நோக்கத்தோடு தமிழக அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கருதுகிறோம் என நீதிபதிகள் தங்கள் கருத்தை பதிவு செய்தனர். இந்நிலையில் விவசாயி அருள் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அருள் ஆறுமுகம் மீது போடப்பட்ட குண்டர் தடுப்புச் சட்டம் திரும்ப பெறப்பட்டதை விவசாயிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
இவர் மேல பாகுபாட்டை காட்டி இவரை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். காரணம், இவரும் மாண்புமிகு முதலமைச்சரும் 2018 ஒரே போராட்டத்தில் ஈடுபட்டவங்க. அப்ப யார் தீவிரவாதின்னு பாருங்க. அந்த ஊர்ல நிலம் இல்லைன்னா இவர் இந்த 8 வழி சாலை சம்பந்தமாக போராடி கொண்டிருக்கும் போது இவருடைய போராட்டத்திற்கு ஆதரவாக நின்றவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சரோட போராடினவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டிருக்காங்க. எந்த வன்முறையிலும் ஈடுபடாதவர்கள். இது ஒரு வன்மத்தோட போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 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 ஆணை, ஒரு டிடென்ஷன் ஆர்டர். 6 பேரை நீங்க விடுதலை பண்ணிட்டு, நாங்க டிடென்ஷனை விட்ரா பண்ணிட்டு ஒருவர் மேல வச்சிருக்கீங்கன்னா இது பாகுபாட்டை காட்டுகிறீர்கள். ஒரு சமூக நீதி அரசு இவ்வளவு பாகுபாட்டை ஒரு விவசாயி மேல காட்டுவதற்கு என்ன காரணம்னு எனக்கு புரியல.